திண்டுக்கல் அருகே தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி கிராம நிர்வாக அலுவலரிடம் பொதுமக்கள் புகார் மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் புதுச்சத்திரம் ஊராட்சி அருகே ஒட்டன்சத்திரம் திண்டுக்கல் பிரதான சாலை பகுதியில் நீர்நிலை பகுதியை ஆக்கிரமிப்பு செய்ததாக புதுச்சத்திரம் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக சின்னச்சாமி தலைமையில் பலக்கனூத்து கிராம நிர்வாக அலுவலரிடம் புகார் மனு அளித்தனர். அம்மனுவில் தனிநபர் ஒருவர் நீர்நிலை பாதையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். அந்த இடம் கலைஞர் காலனி மக்கள் இறந்தவர்களை புதைக்கும் மயானமாக பயன்படுத்தி வந்தனர். அப்பகுதி நீர்வழி பாதை மற்றும் சிறிய குளத்து பகுதியாகும். எனவே ஆக்கிரமிப்பை அகற்ற மாவட்ட நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அம்மனுவில் தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்வின்போது மிராஸ், சுரேஷ்குமார், மணி, நடராஜ், மூர்த்தி, அத்தப்பன், கணபதி, சக்திவேல் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பஞ்சாயத்து தேசிய நெடுஞ்சாலையின் அருகே நீர்நிலை ஓடையும் குட்டையை ஆக்கிரமிப்பு தனியார் ஒருவர் ஆக்கிரமித்து மிகப்பெரிய பில்டிங் கட்டுற மாதிரி ஒரு சோர்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இது ஆளுங்கட்சி பிரமுகர்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அதை சுற்றி உள்ள அந்த நீர்நிலை ஆக குட்டையை ஒட்டி ஒரு பத்து கிராமங்கள் இருக்குது. நிறைய நில தோட்டங்கள் இருக்குது. அந்த தோட்டங்களில் இதுக்கு அந்த குட்டையில் தண்ணி நின்னா தான் தோட்டங்களுக்கு வந்து நீர்நிலை ஆதாரம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து பொதுமக்கள் முன்னிலையில் பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக விஓ கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்குறேன். அது உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம்.